இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா மாங்காய் மோர் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மாங்காய் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன். தோல்லாம் எடுத்துகிட்டு இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ தேங்காவை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்த தேங்காய் கூட நாலு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், சீரகம், மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா குழைய அரையணும். இது மாதிரி திப்பி திப்பியாக தேங்காய் தெரியக்கூடாது. அரைச்சதுக்கப்புறம் இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தயிர், புளிக்காத தயிர் எடுத்துக்க முடியுங்க, அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, சின்ன வெங்காயத்தை இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு காஞ்ச மிளகாய் போட்டு இது மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். அரைச்சி வச்சுக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொதிக்கணும்லாம் கிடையாது. லைட்டாக சூடு வந்து பபிள்ஸ் வந்தாலே போதும். இது கூட மாங்காவை ஆட் பண்ணிவிட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இன்னும் தே உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது கூட உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்றப்ப வேறு லெவலில் இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.